வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது விவி கம்பெனியில் நிர்வாகியாக பல ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் மேற்கு தெரு திரு கோபால் அவர்களின் மகள் வர்ஷாவிற்கும் கன்னியாகுமரி மாவட்டம் சந்தையடி திரு தமிழரசன் அவர்களுக்கும் கடந்த 1/2/2025 காலை 10 மணி அளவில் நிச்சயதார்த்த விழா நடைபெற்றது. அந்த நிச்சயதார்த்த விழாவின் மாப்பிள்ளை வருகையின் வீடியோ நாம் கடந்த வீடியோவாக பதிவேற்றியிருந்தோம். இப்போது மணமகளுக்கான சீர்வரிசை கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. முதல் சீராக வாழை குலை, செந்துழுவன் வாழை குலையை மணமகனின் சகோதரன் கொடுக்க விழாவானது இனிதே ஆரம்பம். இந்த சீர்வரிசையோடு நிச்சயதார்த்த பட்டும் சீராக வழங்கப்படும். நாளை திருமணம் என்பதால் நாளையும் கல்யாண பட்டு சீராக வழங்கும் இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். அந்த நிகழ்ச்சியிலும் முதல் சீராக செந்துழுவன் வாழைத்தாரானது மணப்பெண்ணுக்கு வழங்கப்படும். தொடர்ந்து இசையோடு இந்த சீர்வரிசை நிகழ்ச்சியை பாருங்கள். புதுமண தம்பதியினரை மனதார வாழ்த்துங்கள்.
என்ன நேயர்களே, இந்த நிச்சயதார்த்த விழா மணமகள் சீர்பெறும் விழா சிறப்பாக நடந்து முடிவுற்று விட்டது. இப்போது மணமகள் நிச்சயதார்த்த பட்டினை சபையோரின் முன்பாக காண்பித்து வாழ்த்து வாங்கி கொண்டு இந்த பட்டை உடுத்தி தொடர்ந்து நிச்சயதார்த்த விழாவானது ஆரம்பமாகும். ஏற்கனவே இந்த நிச்சயதார்த்த விழாவை நமது கூடல் டிவியில் லைவாக ஒளிபரப்பி இருந்தோம். பார்க்காதவர்கள் பாருங்கள். அந்த நிச்சயதார்த்த வரவேற்பு விழாவின் சிறப்பம்சங்களை ஒரு சிறிய பதிவாக அடுத்து நமது கூடல் டிவியில் ஒளிபரப்பாகும். கண்டிப்பாக பாருங்கள். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் மணமகள் வர்ஷாவின் நிச்சயதார்த்த விழா சீர்பெறும் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.